அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியமிக்க பெரியோர்களே, நண்பர்களே, அல்லாஹ் தாலா குர்ஆன் ஷெரீஃபில் தம் பிரிய நபியை பார்த்து கூறுகிறார், நபியே, நீங்கள் இவ்வாறு துவா செய்யுங்கள், என் இறைச்சகா, எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஏனென்றால் கல்வி ஞானத்தால் மட்டுமே அடியான் தம்மை படைத்த அல்லாஹ்வை அறிய முடியும். கல்வி என்பது ஓர் ஒளியாகும். அதனால் அறியாமை என்ற இருள் அகன்றுவிடும். கல்வி என்பது ஓர் உயிர் நண்பனைப் போல கைவிடாமல் பாதுகாக்கும். அல்லாஹ் தாலா கூறுகிறார், கல்விமான்கள் தான் அல்லாஹ் அஞ்சுவார்கள். இன்னும் அறிந்தவரும் அறியாதவரும் சமமாக முடியாது. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளுகிறார்கள், ஒரு ஆலிமா ஆயிரம் வணக்கசாலிகளுடன் சிறந்தவர் ஆவார். மேலும் ஒருவர் தீனை பாதுகாக்கும் எண்ணத்தில் அதை கற்கச் செல்லும் போது அதே நிலையில் அவர் மரணித்து விட்டால் கியாமத்து நாளில் நபிமார்களுக்கும் அவர்களுக்கும் ஒரே ஓர் அந்தஸ்து வித்தியாசம் மட்டுமே இருக்கும். அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தாலாவின் கட்டளைப்படியும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் வாழ்வது மிக மிக அவசியமாகும். மேலும் அவர்களின் போதனைப்படி அமல் செய்வது கட்டாய கடமையாகும். எவர் ஒருவர் அல்லாஹுடைய கட்டளைகளையும் அவன் ரசூலுடைய வழிகாட்டுதல்களையும் மார்க்க சட்டத்திட்டங்களும் தெரியுமோ அவர்தான் மேற்கூறிய இஸ்லாமிய வாழ்க்கையில் தம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின். மார்க்க கல்வி கற்பது ஒவ்வொரு முஸ்லீம் மீதும் கடமையாகும். மார்க்க கல்வி கற்பவர்களுக்காக பல்வேறு சிறப்புகள் உள்ளன. மேலும் ஹதீஸில் காண கிடைக்கிறது, எவர் ஒருவர் மார்க்க கல்வியை கற்கிறாரோ அவர்களுக்காக அல்லாஹுடைய வானவர்களும் பூமியில் வாழும் எறும்புகளும் கடலில் வாழும் மீனினங்களும் அவரின் நலத்திற்காக துவா செய்கின்றன. மேலும் அவர் மீது அன்பு செலுத்துகின்றன. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு சபையை கடந்து சென்றார்கள். அச்சபையை பார்த்து, இந்த இரண்டு சபையிலும் நன்மைகளும் பரக்கத்துகளும் உள்ளன. மேலும் ஒரு சபையை சுட்டிக்காட்டி, இச்சபையில் அல்லாஹ்விடம் உறவாடுவதிலும் துவா கேட்பதிலும் ஈடுபட்டுள்ளன. அல்லாஹ் நாடினால் இவர்கள் கேட்பதை கொடுக்கலாம், நாடினால் கொடுக்காமலும் இருக்கலாம்.
One two one four one two one four
பிறகு மற்றொரு சபையை சுட்டிக்காட்டி, இவர்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டும் கற்பித்துக் கொண்டும் இருக்கிறார்கள்.
one two one.
ஆகவே இவர்களின் அந்தஸ்து உயர்ந்ததாக இருக்கிறது. மேலும் நான் உங்களுக்கு ஒரு ஆசானாகவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்று கூறிவிட்டு அச்சபையில் அமர்ந்து கொண்டார்கள். மார்க்க கல்வி கற்பதற்காக வெகு தூரத்தில் செல்ல நேரிட்டாலும் அதில் ஒருபோதும் அசட்டை செய்யக்கூடாது. ஆசையுடனும் ஆர்வத்துடனும் சென்று கல்வியை பயின்று வர வேண்டும். இவ்வாறு வெகு தூரத்தில் சென்று பயில்பவர்களுக்கு அதிகமான நன்மைகள் உள்ளன. ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் மார்க்க கல்வியை தேடி ஒரு பாதையில் செல்கிறாரோ அல்லாஹ் தஆலா அதற்கு பாரமாக சொர்க்கத்தின் பாதியில் ஒரு பாதையில் அவளை அவரை நடக்கச் செய்கிறார். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் எல்லோருக்கும் மார்க்க கல்வியை கற்கவும் கற்பிக்கவும் அருள் புரிவானாக. ஆமீன்.